ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு எப்பவும் சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தினா தொற்று கூட பார்க்காதீங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சின்னதாக இருக்குது, குட்டியாக இருக்குன்ற இந்த மனக்குழப்பம் இந்த பசங்களை போட்டு ஆட்டி படைக்குதுன்னே சொல்லலாம். சீரியஸாகவே குட்டியாக இருக்குது, குட்டியாக இருக்குது, நார்மலாக இருக்கிறதே குட்டியாக இருக்குன்ற நீங்கள் அந்த மனசை போட்டு குழப்பும் போது பிரச்சனை தான் ஆகுதுன்றது இங்கே நிறைய பேருக்கு தெரிகிறதே இல்லை. மூணு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. தொப்பை உங்களுக்கு இருக்கான்றதை பாருங்கள். தொப்பை இருந்தாலுமே பார்க்குறதுக்கு குட்டியாக தான் தெரியும். அண்டு தொப்பையை குறைச்சிட்டு பாருங்கள், உங்களுக்கு நீளமாக தெரியும். நம்பர் 1. நம்பர் 2, அங்கே ரோமங்கள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த முடியே பாதி மறைச்சிட்டு இருக்கும், தெரியாது வெளியில். அப்போ அந்த முடியை எடுத்துட்டு பாருங்க, இருக்கிற அளவு தெரியும். அடுத்து எப்போவுமே நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அங்கே உள்ளுக்குள் உங்களுடைய உடம்பு பகுதியிலேருந்து உள்ளுக்குள்ளேருந்து தான் வெளியில் வருது. அங்கே முழுக்க முழுக்க சதை மட்டும்தான் இருக்கு, நரம்பும் சதையும் இருக்கு. அப்போ அந்த உள்ளுக்குள்ளேருந்து வரும்பொழுது பாதி உள்ளே தான் இருக்கும், மீதி பாதி தான் வெளியில தெரியும். ஓகேயா? ஸோ இதனால ஒரு குழப்பம். அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஹாப்பி அப்படின்ற ஒரு உணர்வு உணர்ச்சிகள் தூண்டும் பொழுது நார்மல்ல இருந்து ஒரு சைஸ் மாறுதுன்னா உங்களுக்கு நிற்குது அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. எலும்புறதுலேயே பிரச்சனையாக இருக்குது, ஹாப்பி உணர்வு உணர்ச்சிகள் வந்தாலும் அப்படியே தான் இருக்குது, எலும்ப மாட்டேங்குது, ரொம்ப கொல கொலன்னு இருக்குது அப்படின்னா மஸ்ட்டு செக் பண்ணணும். ஏன்னா அங்கே விரைப்பில் பிரச்சனையாக இருக்கலாம். ரத்தம் எப்படி போகுதுன்ற அந்த நரம்புல அந்த ரத்த குழாய்களில் எப்படி நரம்பு முன்னும் பின்னும் போகுதுன்றதுலையும் செக் பண்ணணும். அப்போது உங்களுக்கு இந்த உணவுகள், இரும்பு சத்து உணவுகள், மில்லட்ஸ், இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஓகே, ஒரு பேரிச்சம்பழமாக எடுத்தால் கூட அதை தொடர்ந்து எடுத்தால் தான் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகே, ஸோ நான் ஒரு 2 நாள் எடுத்தால் 3வது நாள்லாம் ரிசல்ட் இல்லை, தொடர்ந்து எடுக்கும் பொழுது தான் அதனுடைய ரிசல்ட் நமக்கு உணரவே முடியும். ஸோ சின்னதாக இருக்குது, சின்னதாக இருந்தால் தான் ஹாப்பி பண்ண முடியும், பெருசாக இருந்தால் தான் ஹாப்பி பண்ண முடியும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸை முதல்ல மனசுலேருந்து தூக்கி போட்டுருங்க. நல்லா நிற்கிதா, நல்ல ஒரு ஹாப்பினஸை ஒரு 15 நிமிஷமாவது குறைஞ்சபட்சம், சரி 10 நிமிஷம் வச்சுக்கலாம், ஹாப்பியாக கொடுக்க முடியுதா, ஓகே தான். அந்த விரைப்பு இருக்குது, அந்த ஒரு ஹாப்பி கிளைமேக்ஸ் கொடுக்குது, என் மனைவியும் ஹாப்பியாக இருந்தால் நானும் ஹாப்பியாக இருந்தேன் அப்படின்னா அந்த ஒரு ஹாப்பி லைஃப் வந்து ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. எலும்புறதுல பிரச்சனை, அதாவது விந்து விழுறதுல பிரச்சனை இருக்குன்னா மஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணி தான் ஆகணும். குட்டி பெருசுன்றது கணக்கில், தொப்பை இல்லாமல் மெயின்டைன் பண்ணுங்க, அது போதும் உங்களுக்கு. உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தாலே நல்ல வேலை செய்யும், நிற்கும், அதனுடைய வேலையை அதை அதை பார்த்துட்டே இருக்கும். ஸோ கெட்ட கொழுப்புகள் உடம்புல சேர சேர பிரச்சனையும் எக்ஸ்ட்ரா ஆகும். இங்கே சின்னது பெருசாக இருந்தால் வலிக்குமா? சில பேருக்கு அந்த பெண்ணுக்கு வந்து அந்த இன்பம் திரவம் வராமல், அந்த உணர்வுகள் வராமல் திணிக்கும் பொழுது வலிக்கும் தான்.
பெருசாக இருக்குது சின்னதாக இருக்குன்ற கணக்கில், குட்டியாக இருந்தாலும் உள்ளே வச்சு திணிக்கும் பொழுது என்ன ஆகும்? அந்த பெண் ஒரு இன்பத்தை உணர்ந்தால் மட்டுமே தான் உள்ளே அலோ பண்ணுமே. இல்லை ஒரு திரவமே வராமல் நீங்களா போட்டு வறண்ட இடத்துல உள்ளே செலுத்த முயற்சி பண்ணீங்கன்னா போகாது. இது கட்டாயம், வலுக்கட்டாயமாக பண்ணாதீங்க. புரியுதா? மனநிலையில கணவன் மனைவி ஹாப்பின்றது புரிதலோடு மட்டும்தான் பண்ணணுமே, அங்கே விருப்பத்தோடு மட்டும்தான் பண்ணணும். நீங்கள் தேவையில்லாமல் திணிப்பு இன்பத்தில் பண்ணவே கூடாது. இது கணவன் மனைவிக்கு மட்டும்தான் பொருந்துன்றதை புரிஞ்சுக்குங்க. கணவன் மனைவி அல்லாது கிடையவே கிடையாது. அது ரொம்ப தவறான ஒரு விஷயன்றதையும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ now clear. பெருசு சின்னதுன்றத குழப்பத்தை விட்டுட்டு ஹாப்பியாக சாப்பிட்டோமா, ஹாப்பியாக லைஃப்பை கொண்டு போனோமா, என்னாலும் களத்தில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விளையாடுதா, அப்படி ஒரு மனநிலை இருந்தாலே எல்லாமே சரியாயிரும். ஸோ now clear. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Take care.